வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம பதினாறாவது அடியோட மீனிங்கை பார்த்தோம். அப்புறம் தொடர்ந்து எப்படி அந்த அறுபத்தி நாலு அடிகளை சொல்கிறது, சொல்லி முடிக்கும்போது திருத்தணி அப்படிங்கிற அந்த அடியை வந்து இருபது தடவை ரிப்பீட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். தொடர்ந்து இன்னைக்கு கந்தர் அந்தாதி, அருணகிரிநாதரோட கந்தர் அந்தாதி பாடலும் இன்னொரு கந்தர் அலங்கார பாடல் அதையும் சொல்லி அதனால் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லி கடைசியாக சாதுராம் சுவாமிகளோட குருவை பற்றின திருப்பியும் குருவுக்கு நன்றி சொல்கிற ஒரு பாடலை நினைவு கூர்ந்துட்டு நம்ம முருகாச்சரணம் சொல்லி Velmaaral பாராயணத்தை கம்ப்ளீட் பண்ணலாம். கந்தர் அந்தாதியில் இருக்கிற இந்த பாடல், இதை கோளறு பாடல் அப்படின்னு சொல்லுவோம். சேயவன் புந்தி வனவாச மாதுடன் சேர்ந்த செந்தில் அப்படின்னு இருக்கிற இந்த பாடல் கோளறு பாடல்னா நம்ம திருமுறை படிச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும். கோளறு பதிகம் சொல்லுவோம்ல, வேயுறு தோழி பங்கன் சொல்லுவோம்ல, அதே மாதிரியான பாடல். அதாவது நவக்கிரகங்களால் ஏற்படுற தீய விளைவுகள் இல்லாமல் போகும் நம்ம இந்த கோளறு பாடலை சொன்னா அப்படிங்கிற மாதிரி பொருள் வருது இதில். இதை எப்படி ரீட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். சேயவன் புந்தி வனவாச மாதுடன் சேர்ந்த செந்தில் சேயவம் புந்து இகழ் நிச்சாச்சராந்தகா சேர்ந்த எண்ணில் சேயவன் புந்தி பணிப்பானு வெள்ளி பொன் செங்கதிரோன் சேயவன் புந்தி தடுமாற வேதரும் சேதமின்றே. பதம் பிரித்து படித்தோம் அப்படின்னு சொன்னால் பார்த்தோன்னா சேய அன்பு உந்தி வனவாச மாதுடன், அழகோடையும் மிகுந்த காதலோடையும் அந்த வள்ளி, காட்டில் வாழ்ந்த வள்ளியோட. அடுத்த அடி சேர்ந்த செந்தில் சேய, அந்த வள்ளியோட மனம் புரிந்த, காந்தர்வ மனம் புரிந்த செந்தில் ஆண்டவனே, குழந்தை குமரனே. நெக்ஸ்ட் வம்பு உந்து இகழ் நிச்சாச்சராந்தக சேர்ந்த எண்ணில். சேர்ந்த எண்ணில் அப்படின்னா நல்ல செந்நிறமான தெய்வமான செந்தில் ஆண்டவனே என்று நம்ம துதிச்சோன்னா, சேர்ந்த எண்ணில் எப்போ துதிச்சோன்னா வம்பு உந்து இகழ் நிச்சாச்சராந்தக, வலிமையில ரொம்ப ஜாஸ்தியா மேம்பட்ட, வலிமை மேம்பட்ட அந்த பகைமை உணர்வோடு இருக்கிற அந்த ராக்கதர்களை அழித்த அந்த செந்நிறமான தெய்வமை, அந்த செந்தில் ஆண்டவனை துதித்தால் நம்மளுக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சேயவன் புந்தி பனிப்பானு வெள்ளி பொன் செங்கதிரோன் சேயவன், அதாவது சேயவன் அப்படிங்கிறது செவ்வாய். செவ்வாய், புதன், சந்திரன், பிரகஸ்பதி, வியாழன், சூரியன் மற்றும் சேயவன் அவனோட பிள்ளைகளாகிய சனீஸ்வரன், இவங்க இவங்களோட ராகு கேது இவங்களோட வக்ரத்தால ஏற்படுற கஷ்ட நஷ்டங்களாக இருக்கட்டும், தீமைகளாக இருக்கட்டும், இதனால நம்ம வந்து புந்தி தடுமாற நம்மளோட சித்தத்தையே வந்து மாறுபட செய்யும் இல்லையா இதோட எஃபெக்ட்ஸ், இந்த ஈவில் எஃபெக்ட்ஸ். ஸோ இதனால இருக்கிற எந்த கஷ்ட நஷ்டமும் தீமையும் இல்லாமல் போகும் நம்ம இந்த கந்தர் அந்தாதியை பாடணும் அப்படின்னா. ஏன்னா இது வந்து முருகனோட நாமங்களை சொல்லு சொன்னால் இந்த கஷ்டம்லாம் போகும் அப்படின்னு நம்மளுக்கு புரிய வைக்கிறதுக்கான கந்தர் அந்தாதியில் இருக்கிற ஒரு பாடல். வள்ளி நாயகனை, அந்த அசுரர் குலத்தையே அழித்தவனை, அந்த செந்நிற கடவுளை, அந்த செந்தில் ஆண்டவனை, முருகனை நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் நவகிரகத்தினால ஏற்படுற தீய வினைவுகள் எந்த விளைவுகளும் நம்மளை அண்டாது, இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ இதை சொல்லிட்டு நம்ம வேலும் மயிலும் சேவலும் துணை சிக்ஸ் டைம்ஸ் சொல்லலாம். அடுத்து வந்து கந்தர் அலங்கார பாடல். கந்தர் அலங்கார நூலின் பெருமையை சொல்லிட்டு இந்த கந்தர் அலங்காரத்தில் இருக்கிற ஒரே ஒரு பாட்டை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மீனிங்கோட சொன்னால் கூட போதும், அவங்களுக்கு இந்த பெனிஃபிட்ஸ்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிற கந்தர் அலங்கார பாடல். சலங்கானும் வேந்தர் தமக்கு அஞ்சார் யமன் சண்டைக்கு அஞ்சார் துலங்கா நரக குழி அணுகார் துஷ்ட நோய் அணுகார் கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே. சினம் கொள்கிற அந்த அரசர்களுக்கு கூட பயப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லை, யமனுக்குமே பயப்பட மாட்டாங்க. யம பயமே நம்மளுக்கு இருக்காது, உயிர் பயமே. மற்றும் நரக குழி, அதாவது இருண்ட நரக குழின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஹெல், அந்த ஹெல்லுக்கு போக மாட்டாங்க. கொடிய நோய்களால் கஷ்டப்படுறோம், அதை மாதிரி கஷ்டங்கள் படமாட்டோம். அப்புறம் நேச்சுரல் டிசாஸ்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை வைல்டு அனிமல்ஸ், இந்த புலி, கரடி, யானை, இந்த மாதிரி விலங்குகளாக குறித்தும் மனம் கலங்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ எப்படி நடக்கும் அப்படின்னு சொன்னால், முருகனோட பெருமையை பேசுகிற அந்த கந்தர் அலங்காரம் அப்படிங்கிற நூல்லேருந்து ஒரே ஒரு பாடலையாவது நம்ம வந்து பாடணும், கற்றுக்கிட்டு சொன்னோம் பொருளோட அப்படின்னு சொன்னால் இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற பாடலை சொல்லிட்டு நம்ம ஆறு தடவை வேலும் மயிலும் சேவலும் துணை சொல்லலாம். சாதுராம் சுவாமிகள் கொடுத்த இன்னொரு பாடல் இப்போ. வேல் வகுப்பை தந்தார் வியன் சீர் அருணகிரி, நூல் வகுப்பை மேல் தொகுத்து ஓர் நூலாக்கி, சூல் வகுப்பை சாடும் vel maral தந்தார் சச்சிதானந்த குரு பாடும் vel maral இதை பார். அருணகிரிநாத சுவாமிகள் வந்து வேல் வகுப்பை நம்மளுக்கு கொடுத்தாங்க. அதில் பதினாறு அடி இருக்குது. அதை வந்து பாராயண முறைக்காக நம்மளுக்கு சச்சிதானந்த சுவாமிகள் வந்து அறுபத்தி நாலு அடிகளாக மாற்றி மாற்றி தொகுத்து கொடுத்தாங்க. ஸோ அந்த vel maral அப்படிங்கிற நூலை படித்து எல்லாரும் பயனடையுங்கள். இதனால் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்களும் இந்த vel maral பாராயணம் பண்ணுங்கள். லைஃப்பில் ஹாப்பியாக இருங்க, பீஸ்ஃபுல்லாக இருங்க. எல்லா ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் விலகும். நோய் நொடி இல்லாமல் எல்லா ஐஸ்வர்யங்களோட கடவுளோட அருளோட நல்லபடியாக நம்ம எல்லாருமே velmaral பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி ஆசிரியரையும் வந்து நினைவு கூர்ந்து சாதுராம் சுவாமிகள் இந்த பாடல்களை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம வந்து சொல்லிட்டு முருகாச்சரணம் சொல்லிட்டு நம்ம velmaral பாராயணத்தை கம்ப்ளீட் பண்ணிடலாம். முருகாச்சரணம். சர்வம் ஸ்ரீ சிவார்ப்பணம். சர்வம் ஸ்ரீ முருகார்ப்பணமஸ்து. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.